இது அம்மனுக்கு ஆராரிரோ. அண்ணா மாணிக்கண்ணா, இது அக்கினி தேவனை அக்கினி தேவனை போதுமா? இது குப்பை கோலத்தில கல்வி குழந்தைகள் கொன்று குவித்தது நியாயம்மா? இது குப்பை கோலத்தில கல்வி குழந்தைகள் கொன்று குவித்தது நியாயம்மா? என்ன மாணிக்கண்ணா, இந்த பாட்டு பாடி இருக்கிறேன்.
ஆமா ஆமா,
கும்பகோணத்துல இது உண்மையா நடந்த சம்பவம். இந்த பாட்டு
கும்பகோணத்துல உண்மையா நடந்தது.
கும்பகோணத்துல இது உண்மையா நடந்த சம்பவம்.
ஆமா.
இந்த பாட்டு எப்ப எழுதுனாங்க தெரியுமா?
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுதியிருக்கிறார் இந்த பாட்டை எழுதுனது.
ஆஹா. ஆ ஆமா.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த பாடலை எழுதியிருக்கிறார்.
ஆ தொண்ணூத்தி ஆறு. ஆமா.
ஏன் எழுதியிருக்கிறார்?
ஆ என்ன காரணம்?
ஆனா காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த பள்ளிக்கூடமாகப்பட்டது எப்படி இருந்தது தெரியுமா?
ஆ ஆஹா. ஆமா. ஆ ஆமா.
மாணவர் படிக்கும் இடம் இப்பதான் காலம் வைத்து கூப் அமைத்து மாணவர்கள் பள்ளியில படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா. ஆ படித்து கொண்டிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எப்படி இருந்திருக்கு தெரியுமா?
ஆஹா.
நாலு பக்கம் இது போல கொம்பு வச்சு மேல ஓலைக்கத்து போட்டுதான் பள்ளிக்கூடமாகப்பட்டது நடந்து கொண்டிருக்குது.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இருக்கின்ற போது அதுல தொண்ணூத்தி ஆறு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
தொண்ணூத்தி ஆறு மாணவர் படிக்கின்ற போது மாசத்துல ஒரு முறை ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து தனியாக ஒரு ரூம் வைத்து ஆலோசனை பேசுவார்கள், மீட்டிங் பேசுவார்கள்.
ஆ ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா.
பேசி முடித்துதான் இந்த மாசத்துல பிள்ளைங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு எத்தனைத்தோடு இருப்பார்கள்.
ஆ ஆ ஆமா.
ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து தனியாக பள்ளியை விடுத்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல ஆசிரியர் ஒரு ரூம்ல பேசிக் கொண்டு இருக்கிறாரா.
ம் ஆ ஆமா. ஆ ஆஹா.
இருக்கின்ற போது கேட்ல இருக்கிற வாட்ச்மேனுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார், பிள்ளைங்களே யாரும் வெளியே விடாத, நீ உள்ள வாட்ச் கேட்ல இரு, மாணவர்கள் எல்கேஜி டூ கேஜி படிக்கிறாங்க, வெளியே வந்துருவாங்க அப்படின்னு வாட்ச்மேனுக்கு சொல்லிட்டு போனாரா.
ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா. ம் ஆ
அப்போது ஆசிரியர் தான் சென்று விட்டாரு சொல்லி வாட்ச்மேன் தொண்ணூத்தி ஆறு பிள்ளைகளும் அந்த பள்ளியில உள்ள விடுத்து வெளியே வந்து லாக்கை இழுத்து டோரை பூட்டி டீ கடைக்கு போயிட்டாரு.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
வாட்ச்மேன் டீ கடைக்கு போயிட்டாரு.
ஆமா.
போகின்ற போது அப்போது அந்த வழியாக ஒரு மனிதன் வந்திருக்கிறான்.
ஆ ஆமா.
வீடியோ பிடித்துங்கன்னு வந்து அந்த பள்ளியாண்ட வந்து வீடியோ பிடித்து அந்த தீய குச்சி அழிக்க கிடையாது, அந்த ஓலகத்து மேல அப்படி விசிறி போட்டார்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
போடுகின்ற போது அந்த தீயாகப்பட்டது திடீர்னு அந்த ஓலைக்கு பள்ளிக்கூடத்தை பிடித்து விட்டது.
ம் ம் பிடித்து விட்டது.
பிடிக்கின்ற போது தொண்ணூத்தி ஆறு மாணவர்களும் அந்த பள்ளியில மாண்டு மடிந்து போய்விட்டார்.
ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, அடடா.
இது உண்மையா நடந்த சம்பவம்.
ஆமா.
ஆனா தொண்ணூத்தி ஆறு பிள்ளைங்களும் பள்ளியில இறந்து போய்விட்டார்.
ம் ஆமா. ம் ஆஹா.
இதுதான் அந்த பாட்டு எழுதியிருக்கிறார். இது அக்கினி தேவனை அக்கினி தேவனை போதுமா, இது கும்பகோணத்தில கல்வி குழந்தைகள் கொன்று குவித்தது நியாயம்மா, இது கும்பகோணத்தில கல்வி குழந்தைகள் கொன்று குவித்தது நியாயம்மா அப்படின்னு அந்த கும்பகோணத்துல அந்த பாட்டை பாடுறாங்களாம்.
ஆமா. ஆ ஆமா.
அப்போது ஒரு தாயாகப்பட்டவள் அந்த வழியில வருகிறாராம்.
ஆ ஆமா.
வருகின்ற போது தொண்ணூத்தி ஆறு பிள்ளைங்களும் அதில் இறந்து போச்சா. ஒரு தாயாகப்பட்டவள் ஒரே பிள்ளையை பெற்று நாலு வீட்டு வேலை செஞ்சுதான் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாங்களாம்.
ஆஹா. ஆமா. படிக்க வச்சுக்கிறாங்க. ஆமா.
அப்போது மூணு வீட்டை சுத்தம் செய்துட்டு நாலாவது வீடு சுத்தம் செய்யறதுக்கு அந்த அம்மா அந்த வழியே வராங்களாம்.
ஆ வராங்க.
அங்க ஒரு டீ கடைக்காரர் பார்த்து சொல்றாங்களா, ஏம்மா நீ வீட்டு வேலை செஞ்சிருக்கிறீ, உன் பிள்ளையாகப்பட்டது தீ பிடித்து உன் பிள்ளை தீயில் இறந்து போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா.
அந்த அம்மா வயிறு பெத்த வயிறு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அம்மாங்கன்னு சொல்லி பாடின்னு வராங்களா.
ஆஹா.
எனக்கு பெத்த பயிர் பத்தி எரியுது தேவானே, பெத்த பயிர் பத்தி எரியுது தேவானே, எனக்கு பிஞ்சு குழந்தைய செய்த தவறு என்னை கூறாடா, எனக்கு பிஞ்சு குழந்தைய செய்த தவறு என்னை கூறாடா. அந்த அம்மா வந்து பாடி அழுகிறாங்களா, எனக்கு பெத்த வயிறால பத்தி எரியுது அக்னி தேவனே, எனக்கு குழந்தை என்ன தவறு செய்ய வேண்டியது கொண்டு விட்டாயே அப்படின்னு சொல்லி அழுகிறார்களாம்.
ஆ ஆமா. கொண்டு விட்டாய். அழுகின்ற போது. ஆமா.
அப்போது அந்த தாயி கதிரி கதிரி அழுகிறார்களாம். அந்த எருது மேடையில வந்து மகன் எங்கே இருப்பான்னு சொல்லி அந்த சட அந்த எருது சாம்பல வந்து தேடுகிறார்களாம்.
ஆ ஆஹா. ஆமா. ஆ
எங்க தேடினாலும் குழந்தை அப்ப மகன் இல்லை, எரிஞ்சு போய் விட்டார்.
ஆமா.
ஒரு தாயா பட்டவள் ஒரு மகனை நைட்டெல்லாம் உறங்க வைத்து காலையில எழுந்து சாணபானம் செய்து மகனை பள்ளிக்கு அனுப்பும் போது ரோட்டில் கொண்டாந்து நிற்கணும், வண்டி வேணும் வர வரைக்கும் நிறுத்த வச்சு வண்டியில ஏற்றிட்டு தான் மகனை போயிட்டு வான்னு சொல்லணும்.
ஆ ஆமா. ஆ செய்து. ஆமா. ஆ
அப்போது மாணவனாகப்பட்டவர் வண்டியில ஏற்றி அம்மாளுக்கு என்ன சொல்லிட்டு போவான், போய் வரேன் பாய், போய் வரேன்னு சொல்லுவானா.
சொல்லுவாங்க. ஆ ஆ போய் வரம்மா. ஆமா. அடடா. ம் ஆ ஆமா.
அப்போது அந்த அம்மா வந்து தேடுகிறார்களாம். தேடுகின்ற போது இப்பதான் சிமெண்ட் வச்சு சவுறு கட்டுறாங்க, அப்ப மண்ணிலே சவுறு வச்சிருக்காங்க மண் சவர் இருக்கின்ற போது அப்போது அந்த மகனாகப்பட்ட ஒரு தீயில இருந்து உயிர் போகிற நேரத்துல இந்த கையை நான் பண்ணிக்கிறான் தெரியுமா, அந்த மண்ணு சேத்துல அடிச்சு அம்மா நான் இறந்தியாருன்னு சொல்றேனா எல்லாம் வந்துருச்சான்.
ஆமா. மண் சவர். ஆமா. ம் ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆமா.
இந்த கை மட்டும் திறந்து அந்த மண்ணு சேத்துல ஒட்டின்னு இருக்குதான்.
ஐயோ.
அந்த அம்மா தேடுகின்ற போது இந்த கையை செவுத்துல பாக்குறாங்க.
ஆமா.
அந்த கையை பார்த்து அந்த கையை பார்த்து சொல்லி அழுகிறார்களா?
ஆ.
பிஞ்சு விரல் காட்டி போய் வர்றேன் என்று சொன்னாயே, இந்த பிஞ்சு விரல் காட்டி போய் வர்றேன் என்று சொன்னாயே, இனி அம்மா அப்பா என்று யார சொல்லி நீ அழைப்பாயே? இனி அம்மா அப்பா என்று யார சொல்லி நீ அழைப்பாயே? அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கதறி கதறி அழுகிறார்களா?
ஆமா.
அப்போது அம்மா அப்புறம் தான் சொல்றாங்களா, உனி நீதி என் நேர்மையை எங்க போச்சு ஜவானே, உனி நீதி என் நேர்மையை எங்க போச்சு உன் ஜவானே, என்னை பிஞ்சு குழந்தைய கொண்டு குவித்து விட்ட ஜவானே, என்னை பிஞ்சு குழந்தைய கொண்டு விட்டாய் ஒண்ணு ஜவானே.
ம்.
போடி நாரி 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 நாரி.